வணக்கம். வணக்கமா வணக்கம் அன்பு நண்பர்களே அப்படின்னு ஆரம்பிச்சு அப்படியே ஒரு அரசியல் ஃப்ளோல பேசுவேன். இந்த வீடியோ கொஞ்சம் ஒரு நெகிழ்ச்சியான வீடியோ. சற்றேறக்குறைய 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் நேற்றைக்கு கடந்திருக்கீங்க. உண்மையிலே உள்ளபடியே ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணமா இது இருக்கு. இந்த நேரத்துல நான் யாரு, தொடர்ந்து அரசியல் வீடியோக்கள் வெளியிட்டு வரேன், அதை பல லட்சம் பேர் பாக்குறீங்க, நல்ல ஆதரவு தரீங்க. என்னோட பின்னணி என்ன, நான் எப்படி தரவுகள் எடுக்கிறேன், எப்படி நான் பேச முடியுது அப்படிங்கறதெல்லாம் பத்தி தான் உங்ககிட்ட இன்னைக்கு நான் இந்த வீடியோல பகிர்ந்துக்கிறேன். இந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரக்கூடிய இந்த நொடி வரையும் இப்ப நீங்க பாக்குற இந்த அறை தான் என்னோட ஷூட்டிங் ஸ்பாட். இதுல எந்த அடிப்படை வசதியுமே இருக்காது. ஒரே ஒரு கிரீன் மேட்டு, அதை வாங்கி நான் வந்து கட்டியிருந்தேன். அந்த கிரீன் மேட்ல கூட நான் முழுசா பயன்படுத்த முடியாது. ஃப்ரண்ட்ல ஒரு கட்டில் இருக்கும். நான் பேசுற எல்லா வீடியோலயுமே இந்த கட்டில் தெரியும். ஆனா அதையெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு கான்பிடன்ட் என்ன இருந்துச்சுன்னா, 15 ஆண்டுகளா நான் ஜேர்னலிஸ்டா இருக்கேன். சோ அந்த இதழியல் அனுபவம் எனக்கு கை கொடுக்கும், அந்த பத்திரிகை பணி எனக்கு கை கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில தான் நான் வந்து பேச ஆரம்பிச்சேன். நான் யாரு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என்னோட சொந்த ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டம். எனக்கு நான் வந்து கிட்டத்தட்ட கடந்த 2008வது வருஷத்திலேயே விகடன் நிறுவனத்துல வேலைக்கு சேர்ந்தேன். மாணவ நிருபர் திட்டம் அப்படின்னு அங்க ஒரு ஸ்கீம் இருக்கு, ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டர் ஸ்கீம். அதாவது படிக்கிறவங்கல இருந்து மாணவர்கள்ல இருந்து நிருபர்கள் எடுப்பாங்க. படிப்பு முடிச்ச உடனே அவங்க அதுல பணி நிரந்தரம் செய்யப்படுவாங்க, நல்லா ஒர்க் பண்றவங்க மட்டும். நான் என்ன படிச்சேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லா காலேஜ் படிச்சேன். அதுவும் திருநெல்வேலியில இருக்கக்கூடிய கவர்மெண்ட் லா காலேஜ்ல +2க்கு பின்னாடி 5 ஆண்டு சட்ட படிப்பு படிச்சேன். 5 இயர் கோர்ஸ் லா காலேஜ் படிச்சேன். சோ நான் BABL graduate, வழக்கறிஞரா சில நாட்கள் சில மாதங்கள் பிராக்டிஸும் பண்ணியிருக்கேன். சோ அந்த அனுபவத்துலதான் அரசியல் தரவுகளை நெளிவு சுழிவுகளோட எந்த விதமான சட்ட சிக்கலும் இல்லாத அளவுக்கு என்னால பேச முடியுது, டெலிவரி பண்ண முடியுது. அது ஒரு வகை. கடந்த 2009ல விகடன்ல சேர்ந்தனா 2014 வரை விகடன்ல வேலை செஞ்சேன். தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகள் இந்து குழுமத்துல தமிழ் நாளிதழ் வெளியானப்ப அதுல சாதாரண நிருபரா சேர்ந்து அதற்கு பின்பு சீனியர் ரிப்போர்ட்டர் ஆகி ஸ்பெஷல் கரஸ்பாண்டன்ட் கிரேட்ல இருந்தேன். எனக்கு ஆன பின்பு அடுத்த ஸ்டேஜ் போகணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ள துரத்திக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு நேற்றைக்கு நான் பேசல, பள்ளிக்கூட காலத்துல இருந்து எனக்கு நல்லா பேச வரும், பயங்கரமா பேச வரும், ரொம்ப நல்லா பேசுவேன். கிட்டத்தட்ட ஒரு என் நினைவு சரியா இருந்தா 7-8 தடவை இப்ப நீங்க பாக்குறீங்க, சீல்டு எல்லாம் பாக்குறீங்க, எவ்வளவு சீல்டு இருக்கு அப்படிங்கறத இப்ப நான் காட்டியிருக்கேன். இந்த வீடியோல நீங்க இப்ப பாத்துட்டு இருப்பீங்க. அதனாலதான் கிரீன் மேட் போட்டு இந்த வீடியோவை எடுக்கிறேன். சோ இந்த ஒரு 7-8 தடவை நான் ரொம்ப ஸ்டேட் பெஸ்டே வந்திருக்கேன் பேச்சு போட்டியில. அதாவது இது எல்லாத்துக்கும் மேல சட்டம் படிக்கிற எல்லாருமே நல்ல பேச்சாளர்களா தான் இருப்பாங்க. பெரும்பாலும் பேச்சு, எழுத்து, ஏதோ ஒரு ரசனை, அரசியல் கேரியரை நினைச்சு வர்றவங்க, இப்படி பலதரப்பட்டவங்க தான் லா காலேஜுக்குள்ள வருவாங்க. அங்க லா காலேஜுக்கான சட்ட பல்கலைக்கழகத்திலே அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிலையும் பேச்சு போட்டியில 2010ல நான் ஸ்டேட் பெஸ்ட் வந்திருந்தேன். எத்தனையோ முறை ஸ்டேட் பெஸ்ட் வந்திருந்தாலும் லா காலேஜஸ் லாயர்ஸுக்கு இடையிலான அந்த காம்படிஷன்ல ஸ்டேட் பெஸ்ட் வந்திருந்தது ஒரு மறக்க முடியாத அனுபவம்.
நான் எப்ப இருந்து பேசுறேன் அப்படின்னா, 6ஆம் கிளாஸ்ல முதன் முதல்ல வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற தலைப்புல பேசுறேன். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையிலையும் இந்து, கிறிஸ்தவர், இஸ்லாமியர், அது எந்த ஜாதியா இருந்தாலும் எந்த மதமா இருந்தாலும் எல்லாரும் ஒண்ணுதான். மதத்தை கடந்தது மனிதம், ஜாதியை கடந்தது நம்முடைய சமூகம், வாழ்க்கை முறை அப்படிங்கிறதுல ரொம்ப ஆழமான கொள்கை கொண்டவன். அது மட்டும் இல்லாம காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் ஒவ்வொரு கட்சி மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். நான் எந்த பத்திரிகை பணிக்கு போன பின்பு திராவிடம், தேசியம், தமிழ் தேசியம், வலது, இடது எல்லாரையும் சம அளவு உள்ள தராசு கூண்டுல நிறுத்தணும் அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில தான் தொடர்ந்து வீடியோக்களும் நான் பேசிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட கன்னியாகுமரி மாவட்டத்துல தினசரி அப்படின்னு சொல்றதை விட வாரத்துல ஒரு 3-4 கூட்டங்கள், ஏதோ ஒரு கோயில்ல ஆன்மீக உரையா இருக்கலாம், அல்லது ஒரு தேவாலயத்துல அங்க இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய அந்த தேவாலய நிர்வாகம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல சிறப்புரையா இருக்கலாம், அல்லது இஸ்லாமிய நண்பர்கள் நடத்தக்கூடிய ஒரு உள்ளரங்க கூடுகையா இருக்கலாம். எல்லா இடத்துலயும் நான் உண்டு. குமரி நிலத்தின் மகன் அப்படின்னு என்ன இந்த மாவட்ட மக்கள் ஜாதி கடந்து மதம் கடந்து இஸ்லாமிய நண்பர்கள் நடத்தக்கூடிய கூட்டங்களா இருக்கலாம், தொடர்ந்து அவங்க தளத்திலையும் நான் பேசிட்டு இருக்கேன். எல்லா ஜாதியினர் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியிலையும் இந்த மாவட்டத்துல கூப்பிடுவாங்க. சோ மதம் கடந்து ஜாதி கடந்து குமரி நிலத்தின் மகனா இருக்கேன். ஆனா இப்ப சமீப நாட்களா தொடர்ந்து நான் என்னுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்கள்ல, ரொம்ப குறிப்பா யூடியூப் சேனல்கள்ல என்னுடைய அரசியல் பார்வையை, ஒவ்வொரு தொகுதியும் எப்படி இருக்குங்கக்கூடிய நிலவரமா இருக்கலாம், அல்லது மக்களுக்கு தேவையான பயனுள்ள கருத்துக்களா இருக்கலாம், எளியோருக்கும் அரசியல் புரிதல் அப்படிங்கக்கூடிய ஒற்றை புள்ளியில தான் இந்த சேனலை தொடங்கினேன். கிட்டத்தட்ட நான் ஹிந்து தமிழ் நிறுவனத்தை விட்டு வெளியில வந்து முழுசா 7 மாதம் ஆயிருக்கு. முதல்ல இந்த 7 மாதம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு கர்ப்பிணி வயிற்றுல பிள்ளைய சுமக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பெரிய பொருளாதார பின்னணியோட நான் வெளியில வரல. மாதந்தோறும் இஎம்ஐ, மாதம் தவறாம பல்வேறு வகையான செலவுகள், பள்ளிக்கூட பீஸ் குழந்தைகளுக்கு, இப்படி 1008 சிக்கல்கள் இருக்கும்போதுதான் வாழ்க்கையில எல்லாரும் பறக்குறாங்க, ஏதோ ஒரு வேலை பார்க்கறாங்க, ஏதோ ஒரு வாழ்க்கை முறை வாழ்றாங்க. நம்ம ஆனா நினைவு கூர்றது ரொம்ப சிலர் தானே நினைவுல வச்சிருக்கோம். அது மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருமே அப்படிங்கிற இதுலதான் எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் ஒரு லோன் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 8 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பர்சனல் லோன் எடுத்து அதையே மூலாதாரமா கொண்டு, அந்த மூலாதாரம்னா என்னன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், பெரிய ஸ்டூடியோ செட்டப் போட்டிருக்கேன் அப்படிலாம் நீங்க கற்பனை பண்ணிக்காங்க. இப்ப நான் இருக்கிற அந்த ரூமை பார்க்கலாம் நீங்க. இந்த கட்டிலு, இந்த இதெல்லாம் நான் வந்து 1 lakh subscriber வந்ததுக்கு அப்புறம் தான் நான் உங்கள்கிட்ட பகிர்றேன். இந்த கட்டிலு நான் உட்கார்ந்து இந்த சேரை போட்டு பேசுவேன். இந்த சேர் வந்து என்னுடைய மனைவியினுடைய அலுவலகத்துல ஒரு முறை அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்தப்ப அங்க இருந்த சேர்கள்ல மிச்சம் வந்த சேர்களை எல்லாரும் வீட்டுகளுக்கும் பகிர்ந்து கொடுத்தாங்க. அந்த மாதிரியான ஒரு சேர் தாங்க. சேர் வாங்க வசதி இல்லாம இருக்கேன் அப்படின்னு அர்த்தம் இல்லை, எந்த விதமான செட்டப்பும் இல்லை அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ. அப்ப நீங்க பார்க்கலாம், நான் இந்த கிரீன் மேட் ஸ்டூடியோவோட ஃப்ரண்ட்ல கிரீன் மேட்ல ஒரு துணி மட்டும், இது மட்டும் தான் நான் பண்ண அதிகபட்ச செலவு ஒரு 1500 ரூபா ஆச்சு. இதுக்கு ஃப்ரண்ட்ல உட்காந்து நான் இந்த சேர்ல உட்காந்து பேசுவேன். நான் இப்படி பேசுறப்ப இந்த வீடியோ கூட எடிட் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா இந்த கட்டில் தெரியும், இந்த கட்டில் நீங்க பார்க்கலாம். இந்த ரூம் அது மாதிரி ஆரம்பிச்சீங்கன்னா மொத்தமே என்னுடைய மொத்த இடம்ங்கிறது இப்படி பார்க்கலாம். நான் நிக்கலாம், இப்படி கால அகலமா நான் வச்சுக்கலாம். இவ்வளவுதான் எனக்கு இங்க கிடைச்சிருக்கக்கூடிய ஸ்பேஸ். ஏன்னா இங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு பீரோ இருக்கும், இங்க அடுத்து ஒரு பீரோ இருக்கும். இதுக்காண்டி ஒரு செட்டப் ஏன் ரெடி பண்ணல, இதுக்காண்டி ஏன் இது பண்ணலன்னா, ஒரு சராசரி மனிதனா வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் தேவையில்லைங்க. நம்மளுடைய உழைப்பு, தொடர்ச்சியான கடின உழைப்பை எஃபெக்ட் எடுத்து நம்ம போட்டாலே போதும், காலம் அதை நடத்தும், நம்மளை இயற்கை தீர்மானிக்கும் அப்படிங்கிறதான். இறைவன் தீர்மானிப்பாருன்னு கூட நான் சொல்லல. இறைவனுடைய ஆசீர்வாதம் தேவை, அனுகிரகம் தேவை. அது நீங்க கும்பிடுற ராமரா இருந்தாலும் சரி, பீட்டரா இருந்தாலும் சரி, அப்துல்லாவா இருந்தாலும் சரி, அது எந்த இறைவனா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சேவியரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அப்துல்லாவா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ரகுமானா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பரமசிவனா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. காலம் அதை தாண்டி காலம் தீர்மானிக்கும், நம்மளோட ஆற்றல் தீர்மானிக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை கொண்டவன். இன்னைக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் கடந்திருக்கீங்க. என் வீட்டில் நான் என்னோட பிறந்த நாளைக்கே இதுவரை கேக் வெட்டினதில்லை. என்னோட இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் காரணமான சில மனிதர்களுக்கு நன்றி சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில நான் முதல்ல நன்றி சொல்ல விரும்புறது எங்க அப்பா. சின்ன வயசுல நான் வந்து 6ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப இருந்து என்னை லைப்ரரிக்கெல்லாம் கூட்டிட்டு போய் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தினது எங்க அப்பா. அப்புறம் நான் வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தைரியமா சரி விடுங்க பாத்துக்கலாம்னு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆச்சு நான் அதை கன்வின்ஸ் பண்றதுக்கு. இருந்தாலும் எனக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்த என்னுடைய மனைவி நீது, நான் கூப்பிடும் போதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து தரக்கூடிய எங்க அக்கா விக்கியா இருக்கலாம், அல்லது எங்க அக்கா பையன் நவீனா இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் மேல நான் வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நாளே வந்து என்ன நீ ஜெயிப்பனே அப்படின்னு சொல்லி எனக்கு பின்னாடி அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கூடவே வந்து நான் என்ன அசைன்மெண்ட் போனாலும் அவன் என்ன வேலை இருந்தாலும் தன்னுடைய வேலைகளுக்கெல்லாம் மத்தியில எனக்கு கூட வந்து ஒரு கேமராமேனா உட்காந்துட்டு, அவனும் ஒரு மேக்மலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய நிறுவனத்துல வேலை பார்த்தாலும் கூட தன்னை ஒரு கேமராமேன் மாதிரி ஆக்கிக்கிட்டு ரொம்ப பவ்யமா என் கூட வந்திருக்கக்கூடிய தம்பி நல்ல பெருமாளா இருக்கலாம். அல்லது நான் ஊர்ல டக்குன்னு ஒரு வீடியோ எடுக்கணும், அசைன்மெண்ட் எடுக்கணும், யாருமே இல்லை நீ வா, நீங்க அதுக்காண்டி நான் வீடியோ எடுக்கணும் அசைன்மெண்ட் எடுக்கணும் பெரிய கேமரா ராட்சச கேமரா அப்படிலாம் நினைச்சிடாங்க. ஒரே ஒரு ஃபோனு, அந்த ஃபோன் வச்சு தான் எடுத்துட்டு இருக்கேன். அதுல ஆன் ஆஃப் பண்றதா அதிகபட்சம் எனக்கு தேவையான தொழில்நுட்பம். தெரிஞ்சவங்களுக்கு தேவை இந்த சிவப்பு பட்டனை ஆன் பண்ணுங்க, இந்த சிவப்பு பட்டனை ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அது ரெண்டு தான் வேலை. அந்த வேலைக்கு எனக்கு கூட நான் கூப்பிடுற போதெல்லாம் வரக்கூடிய நண்பர்கள் உமாமேஸ்வரனா இருக்கலாம், சண்முக வேலா இருக்கலாம். நாகர்கோவில்ல எனக்குன்னு ஒரு இடம் கிடையாது. நான் திடீர்னு யாரையாவது வர சொல்லிட்டு அங்க ஒரு பேட்டி எடுக்கிறதுக்கு உங்க ஸ்டூடியோவை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய உடனே அதற்கு சம்மதிக்கிற நண்பர்கள் ராஜேஷ்குமாரா இருக்கலாம், லைம்லைட் ஸ்டுடியோ, இப்படி பல பேருக்கு இந்த பயணத்துல நன்றி சொல்லணும். அதுல ரொம்ப முக்கியமா நான் விகடன்ல ஒரு ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டராக தான் இருந்து விகடன்ல பசுமையுடன் டீம்ல இருந்து விவசாய கட்டுரைகள் தான் எழுதிட்டு இருந்தேன். என் மேல நம்பிக்கை வச்சு இந்து தமிழ் அப்படின்னு ஒரு தமிழ் பத்திரிகை வர்றப்ப எனக்கு அங்க வேலைக்கு முதன் முதல்ல பரிந்துரை செய்த எங்க ஊரை சேர்ந்த இந்துவினுடைய மூத்த ஊடகவியலாளர் திரு கோலப்பன் அவர்களா இருக்கலாம். அவர்களுக்கு மிக நன்றி சொல்ல வேண்டிய நேரம் இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சமஸ் சார், நடுப்பக்கத்தினுடைய ஆசிரியராக இந்து தமிழ்ல இருந்தவர், இன்றைக்கு அருஞ்சொல் ஆசிரியராக இருக்கக்கூடியவர், என்ன செதுக்குனாரு. கிட்டத்தட்ட எப்படியெல்லாம் ஒரு பார்வை ஒரு பத்திரிகையாளனுக்கு இருக்கணும் அப்படிங்கிற புரிதல் அவர் மூலமா வந்ததான். அது மாதிரி இந்து தமிழனுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய அசோகன் சார், அவங்க கிட்ட இருந்தெல்லாம் என்ன கத்துக்க முடிஞ்சுன்னா, திடீர்னு பார்த்தா சினிமா விமர்சனம் எழுதுறதுக்கு எனக்கு அசைன்மெண்ட் தருவாரு, திடீர்னு பார்த்தா நல்ல அரசியல் பேட்டி எழுதுறதுக்கு களம் தருவாங்க. ஸோ நம்பி களமாட விட்டாங்க. கேரளா செய்திகளை மொத்த ஸ்டேட்டையும் பாருங்கம்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு அங்க இருக்கக்கூடிய அவ்வளவு டிஸ்ட்ரிக்டையும் நான் பார்த்து நியூஸ் கொடுப்பேன். இன்னைக்கும் அங்க இருக்கக்கூடிய 20 தொகுதிகளுடைய நிலவரத்தை பிங்கர் டிப்ஸ்ல நம்மளால சொல்ல முடியுதுன்னா அங்க கிடைத்த ஒரு ஊடக சுதந்திரம் தான். அதற்கு அசோகன் சார் அவர்களுக்கு நன்றி. அப்புறம் நான் வெளியில வந்த உடனே எனக்கு முதன் முதல்ல நான் போட்ட ஒரு வீடியோ 10 லட்சம் வியூஸ் போச்சு. நண்பர்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல உங்களுக்குலாம். மகளிருக்கு 1000 ரூபாய் தொடர்பான ஒரு வீடியோ, அது எனக்கு 10 லட்சத்துக்கு மேல வியூஸ் போச்சு. அதை பார்த்துட்டு எனக்கு முதன் முதல்ல புதிய தலைமுறை தொலைக்காட்சியில முதல்வர் அந்த நிகழ்வை தொடங்கி வைக்கக்கூடிய அன்னைக்கு அதுல ஒரு 1 to 1க்கு எனக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுத்தாரு ராமானுஜம் அண்ணன், புதிய தலைமுறை சேர்ந்தவர், நிறுவனத்தை சேர்ந்தவர். அவர் தான் எனக்கு முதன் முதல்ல தொலைக்காட்சி வாய்ப்பு தந்தார். இன்னைக்கு அவருடைய அந்த வாய்ப்பு தந்ததுனால என்னை தொடர்ந்து பல தொலைக்காட்சிகள் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஊடகவியலாளனாக நம்ம ஒரு பெரிய நிறுவனத்தை விட்டு வெளியில வந்த பிறகு ஒரு சுதந்திர ஊடகவியலாளராக நம்மால நியாயமாக செயல்பட முடியும், நடுநிலையோடு செயல்பட முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தோட பயணிச்சுட்டு இருக்கேன். ரொம்ப பெருமிதமா ஒன்னே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். கொஞ்சம் ஓவர் டோஸா தான் இது எனக்கே படுது. வெளியில் வந்து கிட்டத்தட்ட 7-8 மாதங்கள் ஆகுது. வருமான ரீதியா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேனா இல்லையா அப்படிங்கறது எல்லாம் கடந்து இந்த 8 மாதங்கள்ல நம்ம சேனல்ல ப்ரமோஷன் வீடியோ நம்ம எதுவுமே போட்டதில்லை. இந்த 8 மாதங்கள்ல இவர் ரூபா தந்திருக்கான் அதனால நம்ம செய்தி போடுவோம், இவரை பாராட்டி பேசுவோம், அரசியல் இவர் ஜெயிப்பான்னு சொல்லுவோம்னு எதுவுமே போட்டதில்லை. இன்னும் சொல்ல போனா சுவாமிநாதனுக்கு பேட்டி கொடுத்தா நமக்கும் மரியாதை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழலை கன்னியாகுமரி மாவட்ட அரசியல் தளத்துல முதல் கட்டமா ஒரு சராசரி செய்தியாளனா, ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடியவனா அதற்கான ஒரு தொடக்க புள்ளியை நான் வச்சிருக்கேன். இன்னும் இன்னும் பல நூறு பேர் இந்த வழியில வருவாங்க. ஒருவேளை ஊடக நிறுவனங்களால வேலை இழப்புக்குள்ளாகிறவங்களுக்கெல்லாம் நான் ஒரு நம்பிக்கை உதாரணமா இருப்பேன் அப்படின்னு நான் நம்புறேன். அந்த ஒற்றை நம்பிக்கையோடு என் குடும்பத்தையும் இப்ப பார்த்திருப்பீங்க. எனக்கு ஒரு மனைவி, என்னடா ஒரு மனைவி அப்படின்னு சொல்ல நினைக்காங்க, எனக்கு மனைவி இருக்காங்க. அது ஒரு குழந்தை அப்படின்னு சொல்றதுக்கு வந்தேன். ஒரு மனைவி, 2 குழந்தைகள் இருக்காங்க. பையன் 3ஆம் வகுப்பு முடிச்சு 4ஆம் வகுப்புக்கு போறான். பயங்கரமா இப்ப பேசிக்கிட்டே இருந்தாலும் அவன் தான். அடுத்ததா பொண்ணு 7 மாசம் ஆகுது. ஸோ நிறைய பகிர இருக்கு. நான் கொஞ்சம் ஓவரா இன்னைக்கு பேசியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வழக்கமா என் பேச்சு யாரும் ஸ்கிப் பண்ண மாட்டீங்க. நானே பார்ப்பேன். ஆவரேஜ் வியூ டியூரேஷன் பார்த்தா நான் 10 நிமிஷம் வீடியோ போட்டேன்னா 8.5 நிமிஷம் காட்டும். ஏன்னா அரசியல் வீடியோக்கள் போடுவேன், யாரையாவது சாடி இருப்பேன், யாரையாவது பாராட்டியிருப்பேன், யாரையாவது விமர்சிச்சிருப்பேன். ஸோ வழக்கம் போலதான் வேற என்ன சொல்லி முடிக்க போறேன். திராவிடம் தேசியம், தமிழ் தேசியம் என எந்த எல்லை கோட்டுக்கும் இல்லாமல் நம்முடைய மனசுக்கு சரி என்று படுவதை தைரியமாக பேசக்கூடிய நிமிர்ந்து நில் யூடியூப் சேனலை இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்துல கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு, இந்த ஒரு வீடியோ தான் நான் அரசியல் அப்டேட் இல்லாம உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல என்னோட ஃபேஸ்புக் பக்கத்தை சிறப்பான முறையில கொண்டு போறது எனக்கு முதன் முதல்ல இருந்து ஊக்கம் கொடுத்தது. உன்னால முடியும் மக்கா, நீ தொடர்ந்து எங்க மக்காங்கிறது எங்க நாஞ்சில் நாட்டு வட்டார வழக்கு. நாகர்கோவில்ல பாசமா வந்து ஒருத்தர் இன்னொருத்தர் பாக்குறப்ப மக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இதே குமரி மாவட்ட கடற்கரை கிராமங்களை பார்த்தா கும்பாரி அப்படிம்பாங்க, அதுவும் நண்பன் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நாஞ்சில் நாடு முழுவதும் மக்கா அப்படின்னா ஒரு நண்பன் அப்படின்னு அர்த்தம். அப்படி எனக்கு நண்பனா இருந்து மக்கா உன்னால முடியும், உன்னால முடியும், நல்ல வீடியோ போடு மக்கா, நல்ல வீடியோ போடு மக்கா, இன்னும் போடு மக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பன் ராஜ் பாரத் உள்ளிட்ட பலருக்கும் இந்த நேரத்துல நான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. அனைவருக்கும் நன்றி. ரொம்ப குறிப்பா நீங்க இல்லைன்னா நான் இல்லை. நீங்க பாத்தீங்க, என்னை அங்கீகரிச்சீங்க, ஏத்துக்கிட்டீங்க. நான் எதையுமே கொண்டு வரல, எல்லாமே நீங்க தந்தது. எல்லாமே நீங்க தந்ததுன்னா என்ன தந்தீங்க? ஒரு தைரியத்தை, ஒரு ஆற்றலை, நம்ம பேசுறா பாப்பீங்க கூடிய நம்பிக்கையை. ஸோ இன்னும் இன்னும் சாதிப்போம், இணைந்து பயணிப்போம். வேற எதை பத்திலாம் நான் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, அதை பத்தியும் நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.